போட்டால் தான் நல்லா இருக்கும்.
எனக்கும் அதான் பிடிக்கும்.
குறை என்ன?
நல்லா பொங்குது என்ன?
ம்.
பேசுவீங்களே கூட போட்டா.
அடி அடி அடியுங்க அடியுங்க கூட கேஜியாக்கு ரசிகர்மார் கூடவோ இல்லை எங்களுடைய அம்மாவுக்கு ரசிகர்மார் கூடவோன்னு பார்த்தா இப்போ எங்களுடைய அம்மாவுக்கு தான் ரசிகர்மார் கூடி விட்டு.
என்ன செய்றீங்க?
கொரோனால எடுக்க வேணும்.
ம்.
இப்படி வச்சா பிறகு காகம் இருக்கப்படாதான்.
சரி, உண்மையாவே எனக்கு இதுக்கான விளக்கம் தெரிஞ்சாகணும். அந்த ஸ்டைல அடிப்பா பாருங்க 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 சொன்னா அப்படி அது வேகமா டக்கு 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 இடிப்பிடும் தெரியாது.
ம்.
இதை இடிக்க சொல்லி தந்தவ. இந்த ஐட்டம் உங்களுக்கு தெரியுமா?
ம். இதுதான் உடல்.
அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் சக்தி.
நான் உங்களோட கேஜி.
இது SK Tamil world. நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் கேஜிகா?
இன்றைக்கு இந்த வீடியோவில் ஒரு பாரம்பரியமான பலகாரம் செய்கிறது தான் பார்க்க போகிறோம்.
எனக்கு தெரியும்.
என்ன பலகாரம்னா பால் ரொட்டி தான் செய்ய போகிறோம். சக்திக்கு தெரியாது. சக்தி விடிஞ்சதுலேருந்து வீட்டிலேயே இல்லை.
ஏன்னு சொன்னால் இனி நாங்கள் கொஞ்சம் ஒரு 10-12 நாளைக்கு வீடியோக்குள்ளே வாரது சரியான கஷ்டம்
வீடியோ வாரதும் சரியான கஷ்டம் போல.
கஷ்டம். ஏன்னு சொன்னால் எங்களோட பக்கத்தில் ஒரு கோயில் ஒன்று திருவிழா ஆகுது. அப்போ வேலைகள் கொஞ்சம் இருக்குது. அப்போ கோயிலில் நிற்கணும், அந்த பிரச்சனைகளால் இருக்குது. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் நான் ட்ரை பண்ணுவேன். இன்றைக்கும் அங்கே தான் போட்டு வந்தது. கேஜியா திடீரெண்டு
நேற்றும் நாங்கள் தனியாக தான் வாழைப்பூ வடை செஞ்சு போட்டிருப்போம்.
கேஜியா திடீரெண்டு ஒரு பிளானை போட்டு இப்படி செய்வோம்னு சொன்னால் சரி ஓகேன்னு சொல்லி இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்?
இன்னைக்கு பால் ரொட்டி தான் செய்ய போகிறோம்.
பால் ரொட்டி செய்ய போகிறோம்.
எப்படி பால் ரொட்டின்றது சரி, நாங்கள் வீடியோக்குள்ளவே பார்ப்போம் எப்படி செய்கிறாங்க.
ம் ம் இப்போ எனக்கு கொஞ்சம் பரவாயில்ல. என் அம்மாவை இன்ட்ரடியூஸ் பண்ணதில் நான் கொஞ்சம் எஸ்கேப் ஆகி அவாவை கோத்து விட்டுட்டு போகலாம் வீடியோவில். ஓகே, மறக்காமல் இந்த வீடியோ புதுசாக யாராவது வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பால் ரொட்டி செய்வோமா?
முதலாவது அரிசி. என்ன
அரிசியை நனையா போட்டு எடுத்து வச்சுக்கணும்.
என்ன அரிசி?
நெல் குத்தின அரிசி.
நெல்லு குத்தின அரிசியை நனைய போட்டு நொறுங்கின மாதிரி கிடக்கு.
அதை நான் பிசைஞ்சு பிசைஞ்சு கழுவி போட்டேன். கணக்கு வெள்ளையாக கழுவ வேணும்.
ஆ அப்போ பிசைஞ்சு கழுவினவாவாம். நெல்லு குத்தின அரிசி நாங்கள் இப்போ ஒரு சுண்டில் தான் செய்ய போகிறோம்.
ம்.
என்ன ஒரு சுண்டு அரிசி எடுத்து நனைய போட்டு வடிவாக கழுவி எடுத்து வச்சிருப்போம்.
ஓ
தேங்காய் திருவி கொண்டு இருக்கிறோம். எத்தனை தேங்காய்? ஒரு தேங்காயா? ஒரு தேங்காய் ஃபுல்லாக திருவுறோம் ஒரு சுண்டு அரிசிக்கு. என்ன செய்ய போறீங்க?
எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாது. இதை இடிக்க சொல்லி தந்தவ. இந்த ஐட்டம் உங்களுக்கு தெரியுமா?
ம். இதுதான் உடல்.
உரல். இப்போ நாங்கள் உரலுக்குள்ள அரிசியை போடுவோம்.
வடிச்சு போட வேணுமாம், கீழே தண்ணி நிற்குமாம்.
இது அரிசி குருணியோ?
இல்லை அரிசி தான் அவ ஊற வச்சு தானே கழுவுறது. அப்ப அவ நல்லா நொறுக்கி நொறுக்கி பிசைஞ்சு செஞ்சவாவாம்.
ஆ
உரல் வடிவா கழுவியாச்சு. இது பழைய கால உரல்ன்றதால எல்லாம் வெட்டுப்பட்டு அப்படி இருக்குது.
உரல் இப்படித்தான், உரல் என்றாலே இப்படித்தான்.
சில வீடுகள்ல கல்லுரல் இருக்கும்.
இதை தெரியுமா கதியா?
உலக்கை.
உலக்கையாலேயே போடுவேன். அதுதான் இது. இப்ப நாங்கள்
யார வைக்க உலக்கையாலேயே போட போறீங்க?
முந்தி எனக்கு இப்படி வச்சுட்டெல்லாம் நிக்க கூடாதாம் உலக்கையில, உரல்ல. நிறைய அந்த இதுகள் இருக்கு. நான் எல்லாம் இப்படித்தான் அடிக்கிறேன். நான் முந்தி பொம்பளை எனக்கு தெரிஞ்ச அம்மா ராஜ் ஆச்சி எல்லாம் அடிப்பாங்க. அப்படி அது வேகமா டக்கு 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 டக்குன்னு அடிப்பினோம். ஆனா எனக்கு தெரியாது. நான்
ரெண்டு உலக்கைய வச்சு அடிப்பினம் ஒரு உரலுக்கு.
சில பேர் ரெண்டு இப்படி கொண்டாலஞ்சு.
அதெல்லாமே மாறுபட ஒருக்கா மாறுபட்டா சரி.
ஒரு ஆள் அங்க இருந்து இடிப்பா, ஒரு ஆள் இங்க இருந்து டக்கு. ஆனா நமக்கு இந்த இப்படி ஏதாவது அடிக்கிறது. இதுதான் நாம.
நாங்க கிரைண்டர்ல அரைக்காம இன்றைக்கு ட்ரெடிஷனலா சக்தி முடிக்கிறார்.
நான்
வெளியில சொட்டு வந்துட்டுது.
அப்ப நாங்க இப்படித்தான் அடிக்கணும். இதே அரைக்க கூடாது.
நாங்க இந்த இடிக்கிறதுல ஒரு டேஸ்ட் இருக்குல்ல, அப்ப நாங்க இடிச்சு செய்யறோம்.
பறக்குது.
இப்ப எங்கட யூடியூப் எல்லாம் உடல் அம்மி எல்லாம் வெளியில வந்துட்டு.
ஆனா முந்தி கிரைண்டர் இல்லாத காலங்கள்ல இதெல்லாம் இடிக்கிறது என்ன?
ஓ. இனி இது
இது நாள் வரைக்கும் நீங்க உரல் இடிச்சு
எங்கட வீட்டை இடிச்ச நாங்க. நாங்க ஓ.
நம்புறோம்.
எத்தனை தரம் முடிச்ச நாங்க? முந்தி ஆரம்பத்துல அப்பம் சுடுறதுக்கெல்லாம் முடிச்ச நாங்க.
பறக்குது. இதெல்லாம் ஒரு கலை, பறக்காம அடிக்கிறது.
கிட்ட பாப்போம் சக்தி எவ்வளவு அடிச்சுட்டேன்.
பறக்குது. முக்காவாசியும் வெளிதான் கொட்டணும்.
சரி, வடிவா அடியுங்கோ. கதையை விட்டுட்டு கதை பேசுறத விடுங்க. கொஞ்சம் முடிச்சே வேர்க்குது சக்தி. சக்தி இடிக்கிற வடிவை பாருங்க எல்லாரும்.
இது ஒரு மாடல்.
சக்தி நின்று நின்று இடிச்சு களைச்சிரும்.
அம்மா அந்த ஸ்டைல் அடிப்பா பாருங்க. பாருங்க, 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 சொன்னா.
அவ வந்தாலே அப்படித்தான்.
ஆ, முதலா தான் அடிக்கும். ஆனா என்ன பறக்குது?
அவ அடிச்சாதான் மா இடியும். சக்தி இடிச்சாதான் இவ்வளவு முடியும்.
விடுங்க, அடிக்கிறேன் bro. பாவம் சொல்லி நம்ம வயது போன மனுஷியை அடிக்க வைக்கிறீங்க.
அமர்த்தி, அமர்த்தி.
அமர்த்தி. ஏ.
அமர்த்த பறக்குது. நான் என்ன வர்றது?
இப்ப இடிச்சதை அரிக்க போறீங்களோ? இடிச்சதை எடுத்து கொண்டு
அரிச்சு குருணல் எடுக்கும்.
அரிச்சு குருணலை எடுக்க போறாவாம்.
குருணல் எடுக்கும்.
அரிச்சு கொண்டிருக்கிறா. இப்ப என்ன செய்றீங்க?
குருணல் எடுக்க வேணும். குருணல் எடுத்து போட்டு.
இப்படியோ குருநாள் எடுக்கிறது?
இந்த குருநாள் எடுக்கிறோம், இந்த குருநாள்.
என்ன?
இது வெறும் முறைக்கு வைக்கல அது. சரி.
வைக்க வைக்க கூடாது.
இப்படி
இப்படி வச்சு காகம் இருக்கப்படாதான்.
என்ன, இதுக்கு மேல காகம் இருக்கக்கூடாது.
காகம் இருந்தா உடல மிளகா கிணத்துக்க போடணும் கதைக்கிறாங்க.
ஆ இல்ல, உண்மையா அது உண்மை
இது என்னடாப்பா?
ரெண்டு அப்பா சொல்றவா கிழவன் அப்பா சொன்ன.
அப்படி இருக்குது. ஏன்னா தெரிஞ்சது வெறும் முலாக்க இப்படி வைக்க கூடாதுன்னு சொல்லி நான் முதலுக்குள்ள. இப்ப இது என்ன இதுல காகம் இருக்கக்கூடாது.
இப்படி வச்சா பிறகு காகம் இருக்கப்படாதான்.
சரி, உண்மையாவே எனக்கு இதுக்கான விளக்கம் தெரிஞ்சாகணும். யாருக்கும் தெரிஞ்சா கமெண்ட் பண்ணிவிடுவோம்.
மற்றது ஒரு களைப்பாறதான் விளக்கில இருக்கப்படான்ற விளக்கில
ஆ
என்ற மாதிரி அதை முடிச்சு போட்டு கலப்பாரு.
நீங்க எடுத்த குருநாளோ பாப்பா. இடிச்சு முடியுதோ?
இடிச்சு முடிஞ்சு இது கடைசி.
சரி, கடைசியா இடிச்சு எடுக்கிறீங்க என்ன?
கடைசி கப்பி மாடு.
குறுநல் கொஞ்சம் எடுத்தா காணுமோ?
ஓ, ஒரு கொத்துக்கு ஒரு சுண்டு போகணுமா?
ஆ, நாங்க ஒரு சுண்டு தானே செஞ்சோம் நாங்க என்ன?
சரி, இதுதான் தேவையான சாமான்.
ஓகே, இப்ப இத பாத்தீங்கன்னா கட்டிப்பால். சரியோ? இங்க வாங்க.
ஓகே,
கட்டிப்பாலா எடுத்து வச்சிருக்கிறோம். எத்தனை தரம் புளிகிறதண்டு இல்ல, கட்டியா எடுக்க வேணும். ஒரு ரெண்டு தரம், நாங்க ரெண்டு தரம் புளிஞ்ச நாங்க. இந்த பாத்திரம் ஞாபகம் இருக்கே,
மலிவி விலையில வேணீங்கள்.
அதுக்கு விட்டு இந்த பாலை காய்ச்சட்டான்.
ஆ, அப்ப உங்களுக்கும் தெரியாது.
சரியோ?
உங்களுக்கு எந்த ஒரு ஆள் சொல்ல சொல்ல செய்யறீங்க என்ன அப்படியா?
ஓ, ஏன்னா பால் ரொட்டி எல்லாம் செய்ய தெரியாது.
ஆ சரி சரி.
மற்றது பால் ரொட்டி என்னண்டா, அது செய்யறது கவனமா இருக்கணும்.
ஆ வேணுங்கோ.
நான் சாப்பிட்டு பாக்கல சில பால் ரொட்டி அப்படியே நல்ல வட்டி கடிப்பட்டு நல்ல டேஸ்டா இருக்கும்.
ஆ
சில பால் ரொட்டி எடுத்து பல்லில வச்சா பல்லே விழுந்து போகணும், கடிபடாது.
ஆ பாப்போம் நீங்க என்ன மாதிரி பல்லு விழ செய்யறீங்களோ இல்ல.
இப்ப சக்தின்னு அம்மா தானே செய்ய போறா.
ஆ இப்ப சாமான் அடுப்பில வச்சு இது இதுன்றதுல இருக்கோ கடி படுறது இல்ல முதல்ல தயார் பண்றதுல இருக்கோ?
கைப்பக்குவத்தை பாப்போம் அப்படி வரும். தயார் பண்றதுலாம் இருக்குது.
ஆ சரி சரி.
எள்ளும் எடுத்துக்கொண்டு வாங்கோ. நாங்க எள்ளும் எங்கிட்ட இருக்குதானே, போட போறோம் எள்ளு.
ஆ சரி.
நடுக செய்திருக்கிறேன்.
ஆ சொல்லுங்க.
ஆ
ரெண்டு மூணு தரம் புல வந்து விட்டு
ஆ அப்ப விளைச்சு தான் போச்சு.
வந்ததோ?
ஒருக்கா வந்தாது.
ஆ
ம்
இந்த முறையும் புல வருதோ சரி வருதோ பார்ப்போம்.
அப்ப நீங்க இது வரைக்கும் சரியா செய்யல.
சரியா செய்த நான் ஒரு காப்பிள வந்தா காளி கோயில் செய்ய புல.
ஆ ஆ ஒட்டுக்கா பிள்ளை வந்த. ஆ கூடுதலா
சரி, அந்த அதேன்
ஆனா சிவராண்ட கல்யாணம் விட்டுக்கு நான் தான் செய்தேன்.
கோயில்கள் அதுகளை தான்.
நானும்
அக்காண்ட கல்யாண வீட்டுக்கு செய்தவாவாம்.
நான் தான் செய்தேன்.
அவ அதேன் பிள்ளை வந்ததுன்னு ஞாபகம்
ஆ
அது இந்த குருணாலே இதே முண்டா போட்டு குழச்சி போட்டேன் நான்.
இருக்கு. ஆ, அப்ப அந்த பிள்ளைய விடாம.
இது சிலர் வறுக்கிறவ குருணார் சிலர் வறுக்கிறவ
ம்
ஆ
கொஞ்சம் சூடு ஆடி போட்டு போட்டு குழைக்கிறவ அப்படி செய்வோம்.
இங்க பாருங்க எள்ளு.
இப்ப கேஜியாக்கு ரசிகர்மார் கூடவோ இல்லை எங்களுடைய அம்மாவுக்கு ரசிகர்மார் கூடவோன்னு பார்த்தா இப்ப எங்களுடைய அம்மாவுக்கு தான் ரசிகர்மார் கூடி விட்டினோம்.
இப்ப உங்களோட அம்மா வந்த அப்புறம் களை கட்டுதான் யூடியூப் பண்ணு கமெண்ட் பண்ணிரு.
உண்மைதான்.
அம்மா ஒரு ரியாக்ஷன் வச்சிருக்கா பாருங்க.
அப்ப நான் வராம ஒரு நாள் நின்று காட்டட்டே.
இப்ப நின்று கொண்டுதான், இப்ப ஒரு நின்று கொண்டுதான் இருக்கிறீங்க.
இல்ல, நான் ஒரு நாள் வீடியோக்கு வராம விடுறேன்.
அப்படியெல்லாம் செய்யப்படாது.
நீங்க ரெண்டு பேரும் நீங்க ரெண்டு பேரும்
கவலைப்படுகிற மாமி மருமகளுக்கு சண்டை வந்து.
நீங்க ரெண்டு பேரும் செய்யுங்க, பாப்போம்.
இந்த திமிரங்களை காட்டாதீங்க சரியோ? உங்களோட திமிர்.
இந்த ஆக்கள் பின்ன மாமியார் மருமகளும் சண்டை பிடிக்கணும்.
என்ன இப்படி ஆத்தி கொண்டு இருக்கிறீங்க?
அது நல்லா கொதிக்கும் வரைக்கும் தான்.
உப்பு போட்டாச்சோ?
உப்பு போட இல்ல.
கொஞ்சம் முடியும்.
உப்பு ஆ சரி.
தேவையான
கேஜியா களவெல்லாம் தெரியுதா உப்பு போடுறது?
அதுகள் தெரியும்.
பாலுக்கு தானே.
ஆ சரி. என்னங்க?
இதுவும் எங்கட அன்னைக்கு வேண்டின பாத்திரம் சரியோ?
பயன்படுத்துறீங்க அப்ப.
ஆ. நாங்க இப்ப இந்த எங்கட மாவை இதுக்குள்ள போட போறோம். சரியோ? மா போட்டுட்டோம். நல்ல சொஃப்டா கிடக்குமா.
எள்ளு பால் ரொட்டிக்கே நெல்லு போடுறதா?
பால் ரொட்டிகள் போட்டா டேஸ்டா இருக்கு.
அதுக்கு
நான் தான் இப்ப அடம் பிடிச்சு போட சொன்னேன்.
அதுக்காக நிறைய போடுறதுல.
பொங்கி விட்டது.
இப்ப நாங்க வெள்ளையும் போடுவோம் காணுமே.
ஆ
சரி, போடுறது.
பால் திக்கியா கிடக்கு.
பேசுவீங்களே கூட போட்டா.
அடி அடி அடியுங்க அடியுங்க. கூட போட்டதுக்கு அடியுங்க, மண்டையில விட்டுங்க.
அந்த சாட்டில் தொங்குது தெரியாது. நிக்குதோ தெரியாது.
எடுக்கட்டு.
கொஞ்சம் கிட்ட.
இதை பாத்தீங்க, கூட போட்டுட்டு திருப்பி அள்ளுறா.
எடுத்து சாப்பிடலாம் தானே.
சரி.
பால் ரொட்டி செய்யறதுக்கு அரிசி மாவுக்குள்ள எள்ளையும் போட்டுட்டோம்.
எங்க இந்த பால் விட்ட குழைக்கிறது?
அது பேர் தான் பால் ரொட்டி. எனக்கும் தெரியும், இப்ப தெரியும்.
அதாலதான் பால் ரொட்டி.
பாருங்க, கிட்ட கிட்ட அடுங்க.
ம் சரி ஓகே.
குழைங்கோ. அந்த காம்பால குழைக்கிறோமே.
நான் தான் குழைக்கிறேன்.
கையால கூட எங்க கேஜியா, நீங்க ஒரு சிங்கப்பெண் தானே?
இல்ல, சிங்க பண்ணுங்க காய் சுடணும். காணுமோ?
நல்ல வாசம் வருது என்ன?
அரிசி மாவும் பாலும் செய்யறதுக்குள்ள ஒரு வாசம் வரும். குறுநாள் எடுத்து வச்ச நாங்களல்லோ, அதையும் போட்டு மாவோடு சேர்த்து குழைக்க போறோம்.
ஆ சரியா. குறுநல் ரெண்டால் என்ன அரிசி குருணி.
அரிசி குருணியம் செய்து வடிவ பதமா குழைத்து எடுக்கவும்.
கேஜியா இப்பதான் முதல் தரம் செய்றீங்க?
முதல் தரம் செய்யறதையும் ஆக்கள் சுடேக்குல பார்த்தேன் நான் அங்கட அந்த ஃபங்க்ஷனுகள்ல.
நான் சாப்பிட பார்த்தேன், நான் சாப்பிட்டும் பார்த்தேன் நான்.
எனக்கு ஆக்கள் அந்த பலகாரம் சுடுவினமே நிகழ்வுகள் அப்ப அதுல போய் இருந்து பாக்குறதுக்கு விருப்பம்.
அப்ப இனி நீங்க பலகார சூடுகள் எல்லாம் செய்வீங்களோ? ஓடருக்கு எடுக்கலாம் உங்களை?
அப்படி சொல்ல முடியாது. நாங்க ஒரு ரெண்டு மூணு தரம் செஞ்சு அப்புறம் யோசிப்போம்.
இல்லையா பிடிக்காங்க.
என்ன செய்றீங்க?
என்ன வர்றோம்.
இப்ப நிறைய என்ன?
நிறைய எண்ணெய் விட்டா வேண்டாம். பால் ரொட்டிக்கு மேலே ஊற்றவும்.
ஆ.
பால் ரொட்டியை போட்டு அதை குளிக்க வாக்கவும்.
அதுக்கு மேலே அள்ளி ஊற்றுவாங்க.
ஆ, குளிக்க வாக்கம்.
பாப்போம், இந்த இஷ்ட தெய்வங்கள் எல்லாத்தையும் கும்பிடுங்க.
ம்.
ஏனுங்க?
நாங்க
அங்கே இலையடா கிளையில தட்டுங்க.
என்ன செய்கிறது? நீ சக்தி வந்து செய்யுங்க பாப்போம் அம்மாவோட.
ஏன்னா செய்ய தெரியும், நீங்கள் பாவம் பழகுங்க முதல். நாங்கள் இவ்வளோ.
இலையில முதலில்
ஆ
எண்ணெய்
எண்ணெயை பூசவும்.
ஆ, நீங்கள் சொல்லுங்க, இல்லாம வா செய்யட்டு நீங்கள் ஒன்று ஒன்றா சொல்லுங்க. அடுத்ததாக
சின்ன உருண்டையாக பிடிக்கவும்.
ஆ
சின்ன பால் ரொட்டி தான் நாங்கள் செய்ய போகிறோம். வடிவு சின்ன பெருசு வேண்டாம். சவியாளுக்கு வேண்டாம். தேவையால தானே பெருசாக செய்கிறத நாங்கள் சாப்பிடத்தானே செய்கிறோம். அப்போ வடிவ
பாப்போம் பொங்கி வரணும்.
அப்ப அதை அப்படி தப்ப வேணும். சரியோ?
ஆ,
கிட்ட வடிவா க்ளோஸ் அப்ல காட்டுங்க தப்புறது. அந்த மாவை பாருங்க, என்ன பதமா குழப்பட்டிருக்கண்டு.
கொஞ்சம்
அதெல்லாம் நாங்கள் பார்க்குறோம். எப்படின்னு சொன்னால் பால் ரொட்டி ஒழுங்கா வந்தா தான் தெரியும்.
ம்
பதம் பதமாக குழைச்சினீங்களோ பதம் இல்லாம குழைச்சி.
ஏன் சக்தி ஒழுங்கா வருமென்னு நம்புங்க.
ஆ, ஒழுங்கா வராட்டி பதம் இல்லை.
இந்தாங்க மற்ற இல்லையே, நீ நான் தான் அடுத்தடுத்து கொடுக்கப்போம்.
எண்ணெய் கொதிச்ச கையோட அப்படியே போடணுமா?
நானும் ஒண்ணு செய்கிறேன்.
உங்களுக்கு செய்ய தெரியும், ட்ரை பண்ணி பாருங்க.
ஏன் எனக்கு ஒரு காப்பா தானே செய்வேன்.
ஆ,
விளங்கானுமே.
அப்புறம் ஏன் ஒருக்கா பார்த்தா அப்புறம் ஏன் கேட்குறீங்க?
இது
ஏன் கேட்குறீங்க? ஒருக்கா பார்த்தா தெரியும்.
காணும்னு அங்க இருக்கிறேன்.
அது ஒருக்கா பார்த்து நீங்கள் தானே
நீங்க செய்யுங்க பாப்போம் ஒருக்கா.
அங்கே பார்க்காமலே செய்கிறார்கள்.
அவ மாதிரி வேகமா எல்லாம் செய்ய மாட்டேன்.
ம்,
ஏண்டா இதுதான் நான் முதல் தடவை செய்ய.
Right right right. ரொட்டி தப்பி நீங்கள் தானே, அதே மாதிரி தான் இதான்.
அது வேற கதை. இங்க இன்னும் இதான்றது
வேண்டியது. அப்போ உங்குவேன் பொங்கட்டும்.
பால் ரொட்டி.
இப்போ இது பாருங்க, பரிசோதிச்சு என்ன.
இப்ப எல்லாரும் வீடியோ பாக்குறாங்க, குறை நினைக்காதீங்க.
ஆ
நாங்க கொண்டு வந்து தரையில.
ஆ,
ஏனெண்டா நாங்க கொஞ்சமா செய்து பாக்குறோம், நல்லா வருகுதோன்னு.
அதுதான் பரிசோதிச்சு பார்த்துட்டு தான் பிறகு அடுத்த முயற்சியா.
பிறகுதான் நாங்கள் செய்வோம்.
என்ன அம்மா இப்போ ஒரு சின்ன இது போட்டு பார்த்தவா கொதிச்சு விட்டு போல இருக்குது. அப்படியோ?
என்ன கொதிச்சுட்டு அமர்ந்து விட்டுது.
அது மொத்தமா இல்லை நீங்க போட்ட நீங்க
ஆ, வந்துட்டு மேலே மேலே வந்துட்டு
மேல வாரது பிரச்சனை இல்லை, பொங்குறது தான் பிரச்சனை.
பொங்காட்டியே எறிய போறீங்க இல்லை தானே? சரி, முதலாவது ரொட்டி போட போறா. ஆ, போட்டாச்சு.
பொங்கு என்ன கொதிக்கல,
என்ன கொதிச்சுட்டு
எண்ணெய் கொதிச்சுட்டு பாருங்க பொங்குதோ இல்லையோ. இதுதான் விளாட்டு இருக்கு.
ஏன் உடம்பு இல்லை.
என்ன கொதிக்கல,
என்ன கொதிக்காம இப்படி சத்தம் போடுது.
நல்லா கொதிக்கணும் நல்லா.
என்ன இது மேலே மிதக்கணுமோ?
ம் மேலே மிதந்து வேற இப்படி என்னாலும் ஊற்றாங்க.
ஆ, வந்துட்டோம். ஆ, வந்துட்டான். மேலே வெற்றிகரமாக மேலே மிதந்து வந்துட்டு எண்ணெய் அள்ளி அள்ளி ஊற்றினோம். எவ்வளோ ஊற்றியும் அது பொங்குறதை காணவில்லை.
பொங்கல.
சரி, இப்ப பால் ரொட்டி தப்பி போட்டு கொண்டு இருக்கிறா. இங்க சண்டை போட்டாச்சு, மற்றது தப்பி கொண்டிருக்கிறா.
முதல் என்ன நடந்தது? முதல் பொங்கையில ஒரு ரெண்டு மூணு பால் ரொட்டி.
எடுத்து போட்டு.
முதல் எங்கட அடுப்பெரிஞ்சது காணாது, அதால கொஞ்சம் பொங்கையில. இப்ப நல்லா பொங்குது என்ன?
ம்.
நல்லா வருது. நாங்க அரிசி மாவுலானே செய்யறோம், அதான் இப்படி.
நான் ஏதோ பிழைதான் என்று விட்டு பயந்து விட்டேன். ஒருக்கா பிழை வந்தது எனக்கு.
ஆ.
அத மாதிரி இதுக்கும் ஏதோ பிழைதான்.
இப்ப நல்லா பொங்குது.
இந்த
என்ன மாதிரி பொங்கி வந்ததோ?
ஓ, முதல் பொங்கையில தானே எங்கட அடுப்பு வடிவ அரியல.
தொங்குது தொங்குது.
அப்போ கடும் கீட்டானா தான் பொங்கும்.
ஓ,
கடன் கீட்டண்டாலும் எரிக்க மாட்டேறாத.
ஆனால் பொங்கு இப்போ தானே பொங்குது, முதல் பொங்கு இல்லை.
அதுதான் பலகாரம் சாவும். நாங்கள் சம்பளத்துக்கு பிடிக்கிற ஆக்களும் இப்படித்தான் சில நேரம் பிழை விட்டு விட்டு சொல்லுவேன். நான் பிரச்சனை நானும் பயந்து விட்டேன்.
உங்களோட புழுவ உங்களோட புழு அவன் அப்போ பொங்கி வேற
பொங்கினாரு கவலை நானே ஒரு முதல்ல ஒரு செய்ய வேண்டாம் வலிக்கிடாத.
சேர்த்து போடுங்க ஒன்று கேஜியா கேக் வீடியோ ஏன்டா ஆகலை. நாங்கள் வேற ஒரு பிளான் இருந்தது, அந்த கேக்கை வச்சு வேற ஒரு பிளான் இருந்தது, சரி வேற இல்லை.
நான் சோன் பப்படி மாதிரி தான் போக போதுண்டு நினச்சான் இது.
கடைசி கட்டம் போய் கொண்டிருக்குது என்ன?
ம்
கடைசியா கொஞ்சம் பெருசா செய்வோம். ஏன்னா பெருசுதான் வடிவமா இருக்கிறாரு சின்னனை விட. கடைசியா செஞ்சோண்டிருக்கிறோம், பாப்போமா. காத்தால தான் பிழைக்குது என்ன?
ம் காற்று வந்தது மாதிரி
பொங்கி கொண்டு வர்றது காத்தடிச்சு நெருப்பு போகக்குள்ள அது அப்படியே பொங்குறதெல்லாம் நிக்குது.
பிரேக் கொடுக்குது.
என்ன ஊத்தல
மறக்கிறோம்.
எண்ணெயை ஊத்த ஊத்த அப்படியே பொங்கி கொண்டு வரும். நல்ல அரிசி மாவுல செஞ்சதால தான் இந்த கலர் என்ன? சில பேர் வெள்ளை அரிசியிலையும் செய்யணுமோ?
ம் வச்சுதான் வெள்ளை அரிசியில செய்யறாரு. அது சுவை இல்லை. அது வடிவுக்கு செய்கிறாது, சுவை இல்லை.
சுவை இல்லை தான். எள்ளும் போட்டது வேற லெவல்ல தான் இருக்க போதுங்கடா.
குறை என்ன
இதா இருக்கு, இதா இருக்கு.
எனக்கு கேஜியாக்கு
எது கேஜியாக்கு?
எதுண்டாலும் கேஜியா எடுக்கலாம். பால் ரொட்டி புறைய என்ன நல்ல வடிவா பொங்கி பொங்கி செய்து போட்டீங்க.
கிட்ட வைங்க.
சரி கேஜியா என்ன நீங்களே செய்து போட்டு நீங்களே சாப்பிட போறீங்களா?
நானும் மாற்றி போட்டோன்னு தான் பயந்தேனா வந்துட்டேன்.
ஆ
நல்லா வந்துட்டது. முதல் பொங்காம விட ஆள் பயந்துட்டது சரியோ?
பாவம் நல்லா. ஆ ஆ
பிறகு பொங்கிட்டு நல்லா இங்க பாருங்க.
இனி பொங்கிட்டு எனக்கு டேஸ்ட் பார்க்கணும் இல்லை, நல்லா இருக்குமா?
டேஸ்ட் பார்க்க போறோம்.
டேஸ்ட் நான்
ஆ
அதுக்கு முதல் டீ போட்டு எல்லாரும் வச்சிருக்கிறேன் சரியோ?
ஆ சரிங்க.
ம்
நான் கணக்க குடிக்கிறேன், அதால நான் இந்த கப்பில் தான் குடிக்க போறேன்.
ஆ கப் தெரியல, கேமராமேனை தான்.
வேணி வந்தீங்களா? உங்களுக்கு ஒன்றும் வேணி வந்தாங்க.
இந்த கப் ஞாபகம் இருக்குதானே?
ஓ தெரியும் தெரியும் கேமரா.
ஓ, இது எனக்கு கண்டு வேணியம் தான்.
உண்மையாகவே நான் இந்த கப் தான் பிடிச்சிருக்கு.
எனக்கு இதுதான் பிடிச்சிருக்குது.
ம்
டீ அருமை. பால் ரொட்டி என்ன எரிஞ்சு போச்சு, ஏன் ஒரு கருப்பா இருக்கு?
அது சிவத்த அரிசி என்ன?
சிவத்த அரிசி இப்படித்தான்.
பாருங்க, பால் ரொட்டி. நான் இனி சாப்பிட்டு பார்த்து தான் சொல்லுவேன் நல்லதோ சரியில்லையா.
நீங்களும் சாப்பிடுங்க.
சிவப்பு அரிசி இப்படித்தான். கடிக்க நல்லா சொப்டா.
மற்ற சில பால் ரொட்டிகள் பல்லுல வைக்கவே இல்லாத சக்தி, பல்லு கலண்டு வந்துடும்.
முருகை
ஆனா நல்லா தான் இருக்கும்.
வேற லெவல் என்ன?
இது உடனே சாப்பிட நல்லா கிடக்கும். என்ன விஷயம்?
சரி, நாளைக்கும் வச்சு சாப்பிட்டு பார்ப்போம். அப்ப கேக் கதையை சொல்லுங்க சக்தி.
கேட்கறது என்ன பாருங்க, பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. வீடியோ போடுறோம் பாருங்க.
நாங்க கேக் பிற செய்யல, அது பொங்கலைன்னு சக்தி. இனி வேற வேற கொண்டாட்டங்களும்
கெதியா நீங்க மனசு வச்சா நாங்க 50 கேக்கு பெருசா செய்யறோம்.
இப்படி எல்லாம் நீங்க சொல்லக்கூடாது.
செய்யுங்க பாருங்க.
நாங்க அப்புறம் அந்த செலிப்ரேஷனை நிப்பாட்டிட்டோம். இனி ஏதாவது செலிப்ரேஷன் வரைக்கும் சேர்த்து அதையும் செஞ்சு விடுவோம்.
கொஞ்சம் பிள்ளை. ஆனா பால் ரொட்டி நல்லா இருக்குது. ஆனா அந்த
என்ன ரொட்டி?
பால் ரொட்டி, பால் ரொட்டி, பால் ரொட்டின்னு தான் நாங்க சொல்றோம் நாங்க.
இல்ல, பால் ரொட்டி.
பால் ரொட்டி நல்லா இருக்கு. அதுல நீங்க கூடுதலா அந்த இது போட்டதான் நல்லா எள்ளு போட்டதான் நல்லா இருக்கு.
எக்கச்சக்கம் போட்டு
எனக்கும் அதான் பிடிக்கும். பால் ரொட்டி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமான்னு நினைக்கிறேன். இந்த முறையில் நீங்களும் செய்து பாருங்க இப்படி வருதுண்டு. இன்னும் ஒரு வேறு லெவல் வீடியோவில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். பாய்.